தமிழர் தந்தை என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட ஐயா ஆதித்தனார் அவர்களது பிறந்த நன்னாளிலே அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை எதிர்த்து சிந்தூர் போரிலே இந்தியாவினுடைய நியாயமான செயல்பாட்டை விளக்க, தெளிவுபடுத்த உலகம் முழுவதும் உள்ள நாடுகளுக்கு நம்முடைய பாரதத்தில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய குழு சென்று அந்த நாட்டினுடைய தலைவரிடம் நம்முடைய நியாயத்தை விளக்கக்கூடிய நிலை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பது நம்முடைய நாட்டினுடைய வலிமையையும் ஒற்றுமையையும் மத்திய அரசுடைய ராஜதந்திரத்திற்கும் எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். தொடர்ந்து 4 வருடங்களாக தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் அலட்சியமாக மிக முக்கியமான தமிழகத்தினுடைய மாநிலங்களினுடைய நிதி சம்பந்தப்பட்ட கூட்டம், நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தது அனைவரும் நன்கு அறிந்ததே. 5வது வருடம், இந்த வருடம் அவர்கள் அக்கறையோடு நேரிலே சென்றிருக்கின்றார்கள் என்றால் அது தேர்தல் கண்ணோட்டத்தின் அடிப்படையிலே என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழர் தந்தை என்று போற்றப்பட்ட ஐயா சீபா ஆதித்தனாருடைய 44வது நினைவு நாள். ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாளிலும் அவருடைய நினைவு நாளிலே இங்கே நாங்கள் வருவதை வழக்கமாக கொண்டு வருவோம் என்பதை விட அதை நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். ஏனென்றால் தமிழுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்களிலே முக்கியமானவருடைய ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். ஏனென்றால் அவர்களை பொறுத்தளவில் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அதற்காகவே அவர் வாழ்ந்தார், அதற்காகவே அவர் சிறைச்சாலை சென்றார் என்பதெல்லாம் நாம் அறிவோம். ஏன் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக முழுமையாக தன்னுடைய பத்திரிகையின் மூலமாக அவருக்கு ஆதரவு கொடுத்தார் என்பதை நாம் எல்லோரும் அறிந்தவர். ஏன் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது, போக்குவரத்து துறை அமைச்சராக அவர் சபாநாயகராக இருந்த பொழுது முதலில் அவர்கள் திருக்குறளை சொல்லிவிட்டு தான் சபையை நடத்தினார் என்பது நாம் அறிந்த வரலாறு. அதோடு மட்டுமல்ல, இன்று தினத்தந்தி என்ற பத்திரிகையானது இந்தியாவிலே அதிகமான வாசகர்களால் படிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக இருக்கிறது என்றால், ஆனால் ஆரம்ப கட்டத்தில் அவர்கள் சிறிதாக அதை ஆரம்பித்து பத்திரிகை கிடைக்காத உடைமரத்தை வைத்து அதன் மூலமாக காகிதம் தயாரித்தார்கள் என்பதெல்லாம் கடந்த கால வரலாறு சரித்திரம் என்று சொல்ல வேண்டும். இன்று அவரை பொறுத்தவரை தமிழக அரசு என்று இந்த சிலையை நிறுவினால் மட்டும் போதாது, அவர்களை பொறுத்தளவில் அதாவது தமிழக அரசு அவர்களுடைய பாட புத்தகத்திலே மாணவர்கள் அவர்களுடைய வரலாறை படிக்க வேண்டும். ஏனென்றால் காலங்கள் சென்ற பொழுது 50 ஆண்டுகள் 100 ஆண்டு ஆயிட்டாலும் அவர்கள் பெயர் நிலைக்க வேண்டும் என்றால், வருகிற சந்ததிகள் அவர்களை தெரிந்திருக்க வேண்டும் என்றால் பாடப்புத்தகத்தில் அவர் பெயர் இடம்பெற வேண்டும். இன்னுமன்றல்ல, அவர் பெயர் நிலைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவருடைய பெயராலே தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு அவருடைய பெயர் வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதையும் தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஆதித்தனார் புகழ், ஐயா ஆதித்தனார் புகழ்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நினைவு தினம் இன்றைக்கு அனுஷ்டிக்கப்படுகிறது. சீபா ஆதித்தனாரை பொறுத்தவரை நமக்கெல்லாம் நல்லா தெரியும். தினத்தந்தி அப்படின்ற ஒரு பத்திரிகை இன்றைக்கு தமிழகத்திலே இந்தியாவிலே முன்னோடியாக விளங்கக்கூடிய தினத்தந்தியை ஆரம்பித்தவர் மரியாதைக்குரிய ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர்கள் பாரட்லா பட்டம் பெற்றிருந்தாலும் தமிழ் மீது உள்ள பாசத்தில் தமிழ் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தினத்தந்தியை ஆரம்பித்தார். ஆரம்ப காலகட்டத்திலே கையேட்டு பிரதி என்பார்கள், கையில் எழுதி பத்திரிகை வழங்குவது. கையேட்டு பிரதி முதல் ஆரம்பித்து இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறார். அதை மரியாதைக்குரிய ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் இருக்கும் பொழுதே மரியாதைக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அந்த தொழிலில் வரும்பொழுது ஆரம்பத்தில் அவர்கள் பேப்பர் கட்டுவதிலிருந்து அச்சு கோர்ப்பது இந்த அனைத்து துறைகளும் முன்னேறி வந்தார் மரியாதைக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். சீபா ஆதித்தனாருக்கு பின்பும் அதே நிலையிலே இன்றைக்கு இந்தியாவிலே முதன்மையான பத்திரிகையாக இன்றைக்கு தினத்தந்தி வளர்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் அவருடைய குடும்பத்தினர் உழைப்பு என்ற அந்த பணியை மரியாதைக்குரிய ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தன் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சீபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாளில் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக மலரஞ்சலி செலுத்துகிறோம் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்து தினத்தந்தி நாளிதழை ஆரம்பித்து தமிழ்நாட்டின் பட்டி தொட்டிகளிலெல்லாம் பாமர மக்களை தமிழ் படிக்கச் செய்தவர் அமரர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர்களின் இந்த நினைவு நாளில் தமிழக மக்கள் அனைவரும் அவரை நினைவு கூற வேண்டும். தினத்தந்தி பத்திரிகையின் வாயிலாக எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைக்கு பற்பல உதவிகளை செய்தவர் ஐயா அவர்கள். அதேபோல் ஈழத்தமிழர் பிரச்சனை, தமிழக மக்களின் பிரச்சனைகளுக்காக அவர்கள் பத்திரிகை மூலம் தொண்டாற்றியவர்கள். ஐயாவின் இந்த நினைவு நாளை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை நினைவு கூறுகிறோம். என்றும் அவரை மனதில் வைத்திருப்போம், நினைத்திருப்போம். நன்றி.
ஆதித்தனார் அடைந்தால் சுடுகாடு என்றவர்களெல்லாம் அங்கே போய்விட்ட நிலையில் இன்னமும் இந்த தமிழ் தேசிய அரசியல் தமிழகத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு உயிர்நாடி சீபா ஆதித்தனார் அவர்கள். எனவே அவர்களுக்கு எங்களுடைய புரட்சி தமிழகம் சார்பாக புகழஞ்சலி செலுத்துகிறோம். இல்லை, பெரம்பலூரில் வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு 2 பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் என்ற அடிப்படையில் 2 மாவட்டங்களில் மாநாடு போட்டோம். அதில் மூணாவது மாநாடு பெரம்பலூரில் நடந்தது. அந்த மாநாட்டை நடத்தக்கூடாது என்ற அடிப்படையில் கொஞ்சம் பேர் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணாங்க. அவங்க விடுதலை சிறுத்தை கொடியை ஏந்தி வந்தாங்க. எங்களுக்கு என்ன வருத்தம்னா, மூர்த்தி திருமாவளவன் அவர்கள் அரசியலை விமர்சித்து பேசுகிறேன்னா நீங்கள் என்ன வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், அது ஓகே. ஆனால் நம் சமூக பெண்கள் அந்த மாநாட்டில் இருக்கிறாங்க. ஒரு 300-400 பெண்கள் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து கீழே கலாட்டா பண்ணுறீங்க. அப்போது காவல்துறை அந்த ஷட்டரை இழுத்து மூடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மண்டபத்தின் மீது, அது ஒரு கண்ணாடி மாளிகை, அதன் மீது கல் எறிகிறீங்க. அப்போது உள்ளுக்குள்ளே நம்ம சமூக பெண்கள் உள்ளே இருக்கிறாங்கல்ல, அப்போது அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் யாருக்காக இந்த சமூக இயக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சியை நீங்கள் நடத்துறீங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த மாநாட்டுக்கு முன்னால் ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. நேரடியாக அந்த ஒயின் ஷாப்லேருந்து அப்படியே நேரடியாக மாநாட்டுக்கு வருகிற வீடியோ எங்கிட்ட இருக்குது. அந்த ஹோட்டல் தாக்கப்பட்டிருக்கு. அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கன்சர்ன் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாராம், சிஎம் வந்து எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் சிஎம்முக்கு வேலையா? இல்லை திராவிட மாடல் ஆட்சி சிஎம் வந்து இதான் பார்ப்பாரா? நீங்கள் விடுதலை சிறுத்தைகளை விட்டு நீங்கள் எங்கே வேணாலும் கலாட்டா பண்ணுங்க, நாங்கள் வந்து உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட வைக்க மாட்டோம் அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? ஆகவே இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த முதல்வருக்கும் ஒரு கெட்ட பேரை விளைவிக்கிறாங்க, இந்த சொந்த சமூகத்திலும் ஒரு இன்செக்யூர் நிலையை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. நீங்கள் நேற்று வந்து திமுக வந்து உங்களோட பேனரை எடுக்க சொல்கிறாங்க. அதாவது கேம் சேஞ்சர் அப்படின்னு ஒரு வார்த்தை அதில் இருக்குது. அந்த வார்த்தையை வந்து வெள்ளை பேப்பர் போட்டு ஒட்ட சொல்கிறாங்க, மறைக்க சொல்கிறாங்க. எனவே நாங்கள் அதை மறைக்க மாட்டோம்னு சண்டை போடுறீங்க. உங்கள் பேனரை எடுப்பதை வந்து நீங்கள் வந்து இது ஜனநாயகத்துக்கு எதிரான செயல், இதுதான் சனாதனம்ன்றீங்க. ஆனால் சக அம்பேத்கர் இயக்க பேனர்களை கிழிக்கிறீங்க. ரெட்டமலை சீனிவாசன் கொடி போட்டதை வந்து காலில் போட்டு மிதிக்கிறீங்க. இதையெல்லாம் பொது சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே இவர்கள் எத்தனை தடை போட்டாலும் இந்த பறையர் சமூக பற்றும் பிரசாதி நட்பும் என்ற மாநாடு தொடர்ந்து கொண்டே இருக்கும். வருகின்ற 1ஆம் தேதி திட்டக்குடியில் இந்த மாநாடு சிறப்பாக நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்குது. இல்லை, திருமாவளவன் அவர்களை நாம் வந்து அவர் உரிமையில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவரோட அரசியல், அவரோட எரிச்சல், அவர் வந்து மேடையில் பேசுகிறாரு, ஏன் மூர்த்தி அடிக்கக்கூடாதா, இந்த மாதிரிலாம் பேசினா அடிப்போம் கிடிப்போம் அப்படிலாம் பேசுகிறாரு. அப்போது கீழே இருக்கிறவங்கள கேஸ் வாங்கி விட்டு சிறைக்கு அனுப்புவதும் இவர் சொகுசாக இருப்பதுமான ஒரு நிலையில் அவர் வந்து இந்த இயக்கத்தையும் இந்த சமூகத்தையும் வழிநடத்துகிறார் என்பதை கோபம் தானே தவிர பர்சனலாக திருமாவளவன் மீது எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை.
பத்திரிகை உலகின் முடிசூடா சக்கரவர்த்தியாக, பத்திரிகை சாம்ராஜ்யத்தின் ஸ்தாபகராக மாபெரும் எழுத்து புரட்சியை மக்களிடம் வாசிக்கும் பழக்கத்தை, திறனை ஏற்படுத்தி பெரிய அளவில் சாதனைகள் நிகழ்த்தியவரும், தமிழக சட்டமன்றத்தின் சபாநாயகராக, அமைச்சராக இருந்து தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெரும் தொண்டாற்றியவரும், தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தமிழர் நலன், தமிழ் மொழியின் நலனுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவருமான அமரர் சீபா ஆதித்தனார் அவர்களுடைய 44ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவருடைய திருவுருவ சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தி அமரர் சீபா ஆதித்தனார் அவர்களுடைய புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்க வாழ்த்துகிறோம். அமரர் ஆதித்தனார் அவர்களுடைய புகழ் தமிழ் மண்ணில், தமிழகத்தில், தமிழர்கள் இதயங்களில், இல்லங்களில் எப்போதும் நீக்கமற நிறைந்திருக்கும். அமரர் ஆதித்தனார் அவர்களுடைய புகழ் வாழ்க வாழ்க வாழ்க.
படைப்பாளிகளுக்கெல்லாம் படைப்பாளர், இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரின் நினைவு நாள் இன்று. பட்டி தொட்டி எங்கும் தமிழகத்துடைய செய்தியை விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்பே எடுத்து சென்ற மாமேதை, இவருடைய நினைவு நாளில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வீர வணக்க அஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். இந்த தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர் புகழ் என்றும் ஓங்கி தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தில் வாழ்கின்ற புலம்பெயர்ந்த தமிழர்கள் அனைவரிடத்திலும் ஒலிக்கும் ஒரு முன்னுதாரண தலைவராக திகழ்ந்தவர். நன்றி.
சார், இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்துல முதலமைச்சர் வந்து பங்கேற்கிறாரு. ரெய்டுக்கு பயந்துதான் அவர் வந்து டெல்லி பயணம் இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்றாங்க.
இதெல்லாம் கோழைகள் மாண்புமிகு முதலமைச்சரை பற்றி பேசும் குரல். அவர்கள் எப்படி மண்டியிட்டு கிடந்தார்களோ அப்படி மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி இருப்பார் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலுடையவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருடைய ஆற்றலை அவர்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் மூலமாக மக்கள் மன்றத்தின் மூலமாக தீர்வு காண வேண்டும் என்று நினைப்பவர். கொல்லைப்புற வழியாக மண்டியிட்டு போய் சாதித்து கொள்ளும் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் இல்லை. அவர் இந்த தேர்தல் அடுத்த தேர்தலை சிந்திப்பவர் கிடையாது, அடுத்த தலைமுறையை சிந்திக்கும் தலைவராக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்கிறார். ஆகவே கோழைத்தனமாக பேசுபவர்கள் எப்படி பேசுவார்கள்? புறம் முதுகிட்டு ஓடுபவரும் கிடையாது, புறவழியில் சென்று காரியம் சாதிப்பவரும் கிடையாது. ஒன்று மக்கள் மன்றத்திலே முறையிடுவார் அல்லது நீதிமன்றத்திலே முறையிடுவார். இரண்டுத்திலும் அவர் வெற்றி பெறுவார்.
ராணுவ வீரர்களை வந்து
இல்லை, தமிழ்நாட்டுக்கு உள்ள எல்லா மாநிலத்துக்கும் நெருக்கடி, பாஜக ஆளாத மாநிலங்கள் நெருக்கடி இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மிக அதிகமான நெருக்கடி இருக்கு. அது என்ன காரணம்னா, தமிழர்களை பார்த்து பாஜகவும் RSSும் பொறாமைப்படுகிறது.
இல்ல, கடந்த
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய கலை இலக்கியம், இதை பார்த்து நாக்பூர் தலைமையகத்தில் இருக்கின்ற RSS பொறாமையோடு பார்க்கிறது. ஆகையால் தான் நம்முடைய கீழடி வரலாற்றை எல்லாம் மாற்றி திருத்தி எழுத சொல்லும் அளவிற்கு துணிந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
3 ஆண்டுகளா புறக்கணிச்சுட்டு இப்ப மட்டும் பங்கேற்கிறதுக்கான அவசியம் என்ன இருக்கு?
3 ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளிக்கல்வித்துறை நிதியை நிறுத்தவில்லை. 3 ஆண்டுகளுக்கு முன்பு பேரிடர் வந்தபொழுது அந்த நிதியை நிறுத்தவில்லை. இப்பொழுது ஓராண்டுகளாகத்தான் மிகவும் தீவிரமாக தமிழ்நாட்டு மீது எதிர்ப்பை ஒன்றிய அரசு தெரிவிக்கிறது.
PM தனியா சந்திக்கிறதுக்கும் நேரம் கேட்டிருக்காரு. நேத்து பார்த்தோம்னா நீதிமன்றத்துல புதிய கல்விக் கொள்கைக்கு வந்து இவங்க ஒப்புதல் கொடுக்கல, அதனாலதான் வந்து நிதி கொடுக்கல அப்படின்றது மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க.
அது மாநில சுயாட்சி கூட்டாட்சி தத்துவத்தில் எந்த மாநிலத்தையும் யாரும் நிர்பந்திக்க முடியாது. தமிழ்நாட்டுடைய நலனை, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எதிர்காலத்தை, அடுத்த தலைமுறையை பற்றி தான் பார்க்கணும். புதிய கல்விக் கொள்கையில் என்ன இருக்குது? புதிய கல்விக் கொள்கை வந்து ஒரு குப்பை. புதிய கல்விக் கொள்கையிலே சமஸ்கிருதத்தை திணிக்கிறார்கள், தமிழை அப்புறப்படுத்துகிறார்கள். எங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை எங்கள் குழந்தைகள் தீர்மானிப்பாங்க. அது ஒன்றிய அரசு தீர்மானிக்க முடியாது. நீ இதை படி அதை படின்னு. அதுதான் RSS உடைய சித்தாந்தம். என்ன உணவு உண்ண வேண்டும், என்ன உடை உடுத்த வேண்டும், நீ யாரை காதலிக்க வேண்டும் என்று கூட அவங்க தான் சொல்லுவாங்க. காதலர்களுக்கு கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறது RSS உடைய சித்தாந்தம். ஆகவே இதை பற்றி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நீதிமன்றம் இருக்குது, நீதியுடைய பரிபாலனை இருக்கிறது, எல்லாவற்றிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். Thank you.